இது நாள் வரைக்கும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில நல்லது நல்ல விஷயம் நினைச்ச மாதிரி ஆசைப்பட்ட மாதிரின்னு எந்த ஒரு விஷயமும் நடந்தது கிடையாதுங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்து மேல ஆசைப்பட்டாலும் சரி இல்ல ஒரு விஷயம் வேணுன்றதுக்காக இவர்கள் முயற்சி பண்ணாலும் சரிங்க அதுல இவர்களுக்கு கடைசி வரைக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது ஏமாற்றம் மட்டுமே தான் இருக்குது தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இந்த காதல்ன்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு விஷயமாக தாங்க இருந்துச்சு முக்கியமா இவர்கள் விரும்புற ஒருத்தங்களுக்காக தன்னுடைய உயிரையே கொடுக்கக்கூடிய நபராகவும் இருப்பார்கள் தனுசு ராசிக்காரர்கள் அந்த அளவுக்கு ஒருத்தவங்க மேல அவ்வளவு காதலையும் அன்பையும் வைப்பாங்க இவருடைய காதலையும் அன்பையும் பார்த்து எல்லாருமே அப்படியே பூரிச்சு போவாங்க என்னடா இந்த மாதிரி ஒரு பொண்ணா இந்த மாதிரி ஒரு பையனா இப்படிப்பட்டவனா என்னுடைய வாழ்க்கையில கிடைச்சா இதை விட சொர்க்கமா இவர் என்ன இருக்க போகும் அப்படின்ற மாதிரி எல்லோருமே இவருடைய காதலை வலிந்து பேசுவாங்க எப்படி சொல்றதுன்னா ஒருத்தங்களுடைய அன்பு ஒருத்தங்களுக்கு அதிகமா கிடைச்சிருச்சு ஒரு பொருள் ஒருத்தவங்களுக்கு அதிகமா கிடைச்சிருச்சு இப்போ சாப்பாடு எடுத்துக்கோங்களே ஒரு விஷயம் சாப்பாடு அதிகமா கிடைச்சிச்சுன்னா அத சாப்பிட்றதுக்கிட்ட நமக்கு மனசில்லாம போயிடும் ஒரு மாதிரி அதை பார்க்கவே ஒரு மாதிரி சொல்லுன்னா வாந்தி வர மாதிரி குமுட்டல் மாதிரி ஏற்பட்டுரும் ஒரு அளவுக்கு தானே சாப்பிட முடியும் அது போல இவர்கள் அளவு கடந்த அன்பு ஒருத்தங்க மேல காமிக்க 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 அந்த அன்பேன்ட்டு வெறுப்பா மாற ஆரம்பிக்குது இவர்கள் நல்ல விஷயத்துக்காகவும் நல்லதுக்காகவும் இவர்கள் அன்பை காமிச்சா கூட அவர்கள் அதை தப்பான பார்வையில பார்க்க ஆரம்பிக்காங்க இது அனுசராஜனுடைய மனசு வழக்கு அப்படி சொல்றதுதான் இங்க பிரதமருக்கு அன்பே கிடைப்பது கிடையாது ஆனா அன்பு கிடைச்சும் அந்த அன்பை சரியா புரிஞ்சுக்காம வேளனப்படுத்துவது அசிங்கப்படுத்துவது முக்கியமா அன்பு காமிக்கிறாங்களேன்றதுக்காக இவங்களை எவ்வளோ எந்த அளவுக்கு ஒருத்தங்களை காயப்படுத்த முடியுமோ கஷ்டப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்காங்க தனுசுராசிக்காரர்களை தனுசுராசினுடைய மனசுல அந்த காயங்கள் அப்படியே பதிஞ்சிருச்சுங்க எனக்கு பிடிச்ச ஒரு அன் அன்புக்குரிய ஒரு பையன் ஒரு பொண்ணு இப்படி என் மனசை காயப்படுத்திட்டாங்களே எனக்கு இன்னும் வழிக்கு என்னுடைய குடும்பத்தார்களுக்கு கூட என்னுடைய புரிதல் என்னுடைய மனசு புரியல அவங்க மேல நாம் காமிக்கக்கூடிய அன்பை வேற விதமா அவங்க பாக்குறாங்க படத்துக்காகன்றாங்க ஒரு சிலவங்களை சொத்துக்காகன்றாங்க என்னால ஏத்துக்க முடியல அது எனக்கு தேவையில்லை அது ஒரு பொருட்டே எனக்கு கிடையாது என்னால் உழைச்சி சம்பாதிக்க முடியுன்ற தன்னம்பிக்கை எனக்கு நான் உழைப்பேன் சம்பாதிப்பேன் எவ்வளவு இருந்தாலும் சரி அதுக்கு நான் எப்படியா ஒரு கேவலமா நடந்து நினைக்கிறேங்க கிடையாது என்னுடைய மனசே வேற நான் எல்லாருமேலையுமே அன்பு காமிப்பேன் எனக்கு அன்பு காமிக்கிறது பிடிக்கும் என் மேல அன்பா இருக்கும் முடியும் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படித்தான் உங்க கூட வாழ்ந்தேன் ஆனா அதை புரிஞ்சுக்கல அப்படின்ற மாதிரி மனசுல இவர்கள் ஒவ்வொரு நாளும் காயப்பட்டுக்கிட்டு இருக்காங்க முக்கியமா அதை நினைச்சு அழுகாத நாட்களே கிடையாதுங்க இந்த தனசுராசி காரர்கள் தனுசுராசியுடைய மனசுல என்னதான் எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் அதை வெளியே யார்கிட்டயுமே காமிச்சுக்க மாட்டாங்க முக்கியமா சொல்ல போனா பல நபர்கள் இவர்களை கேள்விக்கு எல்லாம் பண்ணுவாங்க அதை கூட வேற யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க வேற எந்த ஒரு நபர்கள்ட்டையும் இதை பெருசா காமிச்சுக்கவே மாட்டாங்க தன்னுடைய கஷ்டம் தனக்கானது என்னுடைய கஷ்டம் எனக்குள்ளே இருந்துட்டு போட்டோம் அதை எதுக்கு அடுத்த சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்தி அவங்கள அலை வச்சுக்கிட்டு நான் இருக்கணும் அப்படி நான் செய்ய விரும்பலை எனக்கு அந்த ஒரு ஆசைகளும் கிடையாதுன்னு எப்பவுமே இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய கஷ்டங்களை தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு தனக்குள்ளேயே அழுதுப்பாங்க புலம்பிப்பாங்க இப்படிப்பட்ட நபர்களை தாங்க இங்க பல நபர்கள் காயப்படுத்துவதும் கஷ்டப்படுத்துவதும் செய்வாங்க ஒரு சில நிலங்களில் வாழ்க்கையே வாழ விருப்பம் இல்லாம சத்து பெயலாமோன்ற எண்ணங்கள் கூட தான் இவங்களுக்கு வந்திருக்கு இப்படிப்பட்ட நரக வாழ்க்கையில வாழ்றவங்க தான் தனுசுராசிக்கார்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கை தாங்க வேணும் அப்படின்னு எல்லோருமே ஆச்சரியப்படுவாங்க பொறாமப்படுவாங்க உங்களுடைய வாழ்க்கை வேணுன்றதுக்காக உங்ககிட்ட வந்து சேரவும் மாறி இருக்காங்க ஏன்னா இந்த அளவுக்கு வாழ்க்கையில தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கை மாறப்போகுது சரி இந்த தனுசுராசருடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லது நடக்கப் போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி நாம் தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையும் இது வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கடை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம படக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க சரிங்களா சரி நான் தெளிவாக சொல்றேன் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நீங்க உங்களுடைய வாழ்க்கையை வர ஆரம்பிக்கலாம் தனுஷு ராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு நிச்சயமா வெற்றிகள் கொடுக்குங்க இது நாள் வரைக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தோல்விகளையும் ஏமாற்றத்தையும் கொடுத்திருக்கலாம் ஆனா இன்னைக்கு வரக்கூடிய காலங்கள்ல தொழில நீங்க முன்னேறி நினைக்கிறீங்க தொழில் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கிறீங்கன்னா அது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகாமையும் நீங்க இதுநாள் வரைக்கும் தோல்விகளை தலைவன தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இனி வெற்றிகள் மட்டுமே தான் உங்களுக்கு நிலையானதாக இருக்கும் இனி தொழில்ல உங்களுக்கு தோல்வின்னு யாருமே சொன்னாலும் நம்ப முடியாத அளவுக்கு நீங்க வெற்றிகளை சந்திக்க ஆரம்பிப்பீங்க அது மட்டும் இல்லங்க தொழில் தொடங்குறீங்கன்ற போது நீங்க ஒரு சில மேல நம்பிக்கை அப்படி வைக்கக்கூடிய நம்பிக்கையை தவறான நபர்கள் மேல வச்சிடாதீங்க ஏன்னா உங்களை சுத்தி ஒரு சில கழுகு பார்வை கொண்டு ஒரு சிலவங்க உங்களை ஏமாத்தணும்ன்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அவர்களிடம் இருந்து தப்பிக்கணும்னா நீங்க யார நம்புறீங்க எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிஞ்சுக்கிறது நடந்தது முக்கியமா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள தொழில் தாழ்ந்த விஷயங்கள்ல பணம் சம்பந்தப்பட்ட தொழில் தாழ்ந்த விஷயங்கள்ல நீங்க எந்த ஒரு முடிவுகள் எடுத்தாலும் சரி யோசிச்சு எடுத்து பாருங்க முக்கியமா பணத்தை மத்தவங்களுக்கு கொடுக்க போறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு பத்து முறை அப்படின்ற மாதிரி யோசிச்சு பாருங்க தப்பே கிடையாதுங்க நீங்க பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்க ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னா தான் அது பெரிய நஷ்டம் ஆயிடும் அப்புறம் நீங்க என்னதான் நினைச்சாலும் உங்களுடைய வாழ்க்கையில மீண்டு எழுவது ரொம்ப சங்கட்டமாயிடும் அதனால முடிஞ்ச அளவுக்கு தொழில் சம்பந்த விஷயங்கள பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா யோசிச்சு செயல்படுறது நல்ல விஷயமா இருக்கும் அது மட்டும் இல்லங்க இன்னொரு வரைக்கும் வேலைக்கு போனாலே வேலையில போற இடத்துல நிம்மதி இல்லாம கோபத்தை பார்க்கறதும் மனசுக்குள்ள வருத்தப்பட்டு இருக்கிறதும் நிலைமைக்கு ஏற்பட்டுச்சு முக்கியமா நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் சக ஊழியராக இருக்கக்கூடிய சக பணியினையாளர்கள் உங்களை ஏதாவது ஒரு சில விஷயங்கள்ல தப்பா உங்களை மாட்டி ஒண்ணும் நினைப்பாங்க அப்படி செய்யும் போது சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பெரும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் தான் கொடுத்திருக்கு நாளுக்கு நாள் அதை அதிகரிச்ச வண்ணமாக தான் இருக்கு அது குறைஞ்ச வண்ணமாக கிடையாது இப்படிப்பட்ட துன்பங்கள் என்னக்கிட்டா நீங்க நீங்க அந்த கடவுள வேண்டாத நாட்கள் கிடையாது ஆனா நாளுக்கு நாள் உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் துன்பங்களும் நடந்துகிட்டே இருக்கு இனி வரக்கூடிய காலங்களில் இதற்கான தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க ஆரம்பிக்கும் தனுசு ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல விஷயங்கள் இனி நடக்கப் போகுது அது எந்த ஒரு மாற்றங்களும் கிடையாது அது மட்டும் இல்லைங்க தனுசு வாழ்க்கையில இன்றைய நாள் வேலைக்கு போனா அப்படின்னாலே அந்த இடத்துல ஏதாவது ஒருத்தங்க முக்கியமா போனா இவங்களுடைய உயர் அதிகாரிகள் முதற்கொண்டு இவர்களை அவமானப்படுத்துவது வந்து நடந்திருக்கும் அதையெல்லாம் இது வரக்கூடிய நீங்க பட்ட அவமானங்களுக்கு விடுதலையா கிடைக்கும் முக்கியமா நீங்க இது வரைக்குமே செஞ்ச தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்க போகுது பணி பதவி உயர்வோடு சேர்த்து சம்பளமும் உயரப்போகுது இந்த தனுசுராசியுடைய வாழ்க்கையில அரசாங்க உத்தியோகம் தாங்க இவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு ப்ரியாரிட்டியா இருக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில எப்படியாவது ஒரு நாள் அரசாங்க உத்தியோகத்தோடு உட்கார்ந்துடணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க அதுல நிறைய முயற்சி எடுப்பாங்க ஏதாவது ஒரு இடத்துல போய் அரசாங்க வேலை கிடைச்சாதான்றதுக்காக அது எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல அரசாங்க உத்தியோகம் தான் வேணும்ன்ற மாதிரி ரொம்ப போராடுவாங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க ஆனா தனுசராசியுடைய வாழ்க்கையில இவருடைய போராட்டத்துக்கு அந்த வெற்றிகள் என்பது கிடைச்ச வண்ணம் கிடையாதுங்க எவ்வளவுதான் இவங்க கஷ்டப்பட்டு போராடினாலும் கடைசியில கிடைப்பது இவர்களுக்கு வெறும் ஏமாற்றமும் தோல்விகளும் தான் நாளுக்கு நாள் இவருடைய வாழ்க்கையில ஏமாற்றம் தோல்வியை பார்த்ததுக்கு அப்புறமா வாழ்க்கையிடா இப்படி நம்மளை போட்டு பாடா படுத்துதே அப்படின்ற மாதிரி இவருடைய மனசு ஒவ்வொரு நாளும் வர்த்தப்பட்டிருக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள்ல கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதான தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்க ஆரம்பிப்பார்கள் நிச்சயமா சொல்ல முடியுங்க முழுக்க முழுக்க இவருடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல தான் ஆரம்பிக்க போகுது அந்த அளவுக்கு வாழ்க்கையில நல்லதும் நடக்கக்கூடிய காலங்களாக அமையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு வாழ்க்கையில உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு இரண்டாயிரத்து இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி மனசெலவுல நிறையவே உடல் சார்ந்த விஷயங்களால பாதிக்கப்பட்டிருந்தாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் உடல் சார்ந்த விஷயங்களோட மன செலவுல மனதளவில் இவருடைய மன அழுத்தத்துல ரொம்பவே டிப்ரெஷன்ல வாழக்கூடிய நபராக தான் தனுசுராசிக்கார்கள் இருந்தாங்க ஏன்னா பெற்றவர்களும் சரி மற்றவர்களும் சரி குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இல்லாம தொலைஞ்ச ஒரு வாழ்க்கையாக தான் இருந்துச்சு இவர்களுக்கு முக்கியமா வீட்டுக்கு போனாலே ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள்னு எதா செஞ்சாலும் ஒரு குத்தம் கண்டுபிடிக்கிறதுன்னு பலவிதமான துன்பங்களை பார்த்திருப்பாங்க இந்த தனு இது இன்னைக்கு திந்திரும் நாளைக்கு தின்றும் பார்த்தாலும் புரியல இதனால வாழ்க்கையில பெரிய கஷ்டங்கள் பார்த்தாங்க இது மட்டும் இல்லங்க தனுசு ராசிக்கார்கிட்ட வீட்டில் கூடிய நபர்களும் சரி தெரிஞ்ச நபர்களும் சரி அதிகமான பொய்கள் சொல்லி சொல்லியே ஏமாத்திட்டாங்க இப்ப வரைக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் பொய் என்பது கூட தெரியாமல் நம்பி ஏமாந்துகிட்டு இருக்கக்கூடிய நபராக இருக்காங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல அது அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் இப்ப வரைக்குமே கணவன் மனைவி வாழ்க்கையில ஓரளவுக்குனாலும் சந்தோஷம் என்பது கிடைச்சிச்சு ஆனா இனி வரக்கூடிய காலத்துல கணவன் மனைவி வாழ்க்கையில கொஞ்சம் அதிகப்படியான சந்தேக சசிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதால முடிஞ்சளவுக்கு திருமணத்துக்கு பிறகு இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில நீங்க கொஞ்சம் சுதாரணமாக உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வது நல்லதாக இருக்கும் அது மட்டும் இல்லைங்க தேவையில்லாத சில நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தப்பானவங்க நீங்க தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்லி உங்களுக்குள்ள சண்டைகளை முட்டி விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால திருமண வாழ்க்கையில கணவளாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி நீங்க உங்களை உங்களுக்கு புடிச்சவங்களை நம்புவது கட்டாயமான ஒன்றுங்க ஏன்னா நீங்க ஒருத்தங்களை நம்ப நம்பிக்காம ஆரம்பிக்கீங்க அப்படின்ற போது நம்பாம இருக்கீங்க அப்படின்ற போது கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையில தான் பெரும் கவலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நீங்க ஒருத்தங்களை விரும்பும்போது அவங்க செய்யல அப்படின்ற ஒரு விஷயம் ஒருத்தங்க செஞ்சாங்கன்னு சொல்லும் போது நீங்க அவங்ககிட்ட போய் கேட்டுட்டீங்க அப்படின்னா அவர்களுக்கு அது மனசு எவ்வளவு காயப்படுத்தும் அதுதாங்க உங்களுடைய வாழ்க்கை நடக்க போகுது அதனால முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க நீங்க யோசிச்சு செயல்படுவது நல்லது மற்றவருடைய சொல்பெச்சு கேட்பதும் கேட்காம இருப்பதும் உங்களுடைய விருப்பம் தான் ஏன்னா அதை யாராலும் தடுக்க முடியாது அப்படிப்பட்ட விஷயத்தை ஒரு முறைக்கு யோசிங்க நல்லதாக இருக்கும் தனுசுராசியுடைய வாழ்க்கையில மனைவி பிரச்சனைகள் கொஞ்சம் இருப்பதால இந்த காலகட்டங்களில நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது முக்கியமா சொல்ல போனா வரைக்கும் தனுசராசியினுடைய வாழ்க்கையில திருமணத்துக்கு அப்புறம் ஆண்களும் சரி பெண்களும் சரி எல்லா விஷயத்தையும் மத்தவங்க சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாமே பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க நாளுக்கு நாள் அந்த பொறுமைங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில உச்சக்கட்ட நிலைமைக்கு தள்ளப்பட்டுருச்சு முக்கியமா சொல்ல போனா இப்ப இவங்களுடைய வீட்டுல இவங்க ஏதாவது யாராவது சொல்லவும் டப்புன்னு வர மாதிரி இருக்கும் ஆனா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இது என்ன கொஞ்ச நாளுக்கு நீங்க நீடிச்சீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில அடுத்து வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் திரும்ப முக்கியமா உங்களுக்குள்ள அந்த புரிதல் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும் இவளால் உங்களை மட்டம் கட்டினவங்க குரசனவங்களுக்கு எல்லாம் உங்களுடைய புரிதல் என்பது கிடைச்சி சரியான விஷயங்கள்ல சரியான நேரத்துல செய்ய வைப்பதும் செய்ய சொல்வதும் இருக்க ஆரம்பிப்பார்கள் அதனால நீங்க பெருசா உங்களுடைய மனத்தை போட்டு கவலைப்பட்டுக்காம தைரியமா எதிர்த்து நிக்க ஆரம்பிங்க முக்கியமா பிரச்சனை வரும்போது பயப்படாதீங்க தனுசராசி காரிகள் ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது நிதானத்தை இழந்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க ரொம்ப பயப்படுவாங்க என்னடா இது இப்படி ஆயிப்போச்சு ஜீச்சோ இது எப்படி சரி பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில பயங்கள் என்பது கொஞ்சம் அதிகமாகவே உண்டாயிடும் இந்த பயத்தினாலேயே வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் ரொம்ப அதிகங்க எந்த தலைச்சு ஆசைப்பார்கள் அதனால உங்களுடைய பயத்தை கொஞ்சம் இந்த வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் ஓரமாக வைக்கிறது நல்லதுங்க நீங்க பயப்பட ஆரம்பிக்கீங்க அப்படின்னாலே பல நபர்கள் உங்களை பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிருவாங்க அதனால தைரியமா இருக்க பாருங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிலையான ஒரு விஷயத்தை எடுக்க பாருங்க இவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும்னு ஒரு சொருத்தையும் பகச்சிக்காம உங்களுடைய வாழ்க்கையில சரியான பதிலை சொல்லுங்க பிள்ளைகள் எது நாள் வரைக்குமே சில தவறான விஷயங்களையும் தவறான பழக்கங்களையும் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட தப்பா நடந்துகிட்டு இருக்கும்